வணக்கம் நண்பர்களே, E T W அகாடமிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? T N P S C Group two Group four syllabus பொறுத்த வரைக்கும் பொது தமிழ்ல அகரவரிசை அப்படிங்கிறது லட்டு மாதிரியான ஒரு டாபிக் இருந்த போதும் அகரவரிசை திடீர்னு எங்களை குழப்பி விட்டுருது சார் அப்படின்னு ரொம்ப நல்லா படிக்கிற மாணவர்களே என்கிட்ட சொல்லியிருக்காங்க. எப்படி கேள்வி கேட்டாலும் சரி, எந்த குழப்பமும் இல்லாம ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட்ல எப்படி கரெக்டா ஆன்சர் பண்றது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். பேசிக் கான்செப்டை புரிஞ்சிக்க போறோம். புரிஞ்சுக்கிட்டு நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ இந்த ஒரு வீடியோல உங்களுக்கு இருக்கிற அனைத்து சந்தேகங்களும் தீர்த்து வைக்கப்படும். வீடியோக்குள்ள போலாமா? தமிழ்ல மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்கின்றன. தமிழ்ல எத்தனை எழுத்துக்கள் இருக்கு? இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்கின்றன. அந்த இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை நீங்க வரிசைப்படுத்திட்டீங்கன்னா இந்த டாபிக் ஓவர். அதுதான் இதோட தியரி பார்ட், கான்செப்ட் அதுதான். ஓகேவா? முதல்ல நாம உயிரெழுத்துக்களை தான் வரிசைப்படுத்தணும். முதல்ல நாம என்ன செய்யணும்? உயிரெழுத்துக்களை தான் வரிசைப்படுத்தணும். ஓகேவா? உயிரெழுத்துக்கள் என்னென்ன? அ, ஆ, இ, ஈ அப்படின்னு இந்த வரிசை தான். இப்ப என்கிட்ட ஒரு ஏழு சொற்கள், ஒரு ஒரு மூணு சொற்கள் இருக்குன்னு வச்சுங்களேன். ஈகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல் இருக்கு. அதுக்கப்புறம் ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல் ஒரு சொல் இருக்கு. அதுக்கப்புறம் அன்னை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல் இருக்குன்னு வச்சுங்களேன். இதை நான் எப்படி வரிசைப்படுத்தணும்? எனக்கு மூன்று சொற்கள் இருக்கு. இந்த மூணு சொற்களுடைய முதல் எழுத்து உயிரெழுத்து தான், உயிரெழுத்துக்கள் தான். அப்ப உயிரெழுத்துல முதல்ல வர வேண்டியது என்ன? ஆ தான் முன்னாடி வரணும். அப்ப அன்னை தான் முதல்ல. சரிங்களா? அடுத்து என்ன வரணும்? ஆ, ஆல தொடங்குற எழுத்து இந்த ஆப்பு. பாருங்க சார், என்ன சார் இந்த சொல்ல சொல்றீங்க அப்படின்னா, ஆப்புங்கிறதும் ஒரு நல்ல தமிழ் சொல் தான். சரிங்களா? சோ இதுதான் ரெண்டாவது வரணும். ஈகை இதுதான் மூணாவது வரணும். சார் இது ரெண்டு எழுத்து தான், அதனால தானே ஃபர்ஸ்ட் வரணும். அப்படி கிடையாது, அப்படி வரக்கூடாது. உயிரெழுத்து வரிசை அப்படின்னா முதல்ல அ, அதுக்கப்புறம் இ, அதுக்கப்புறம் உ, அதுக்கப்புறம் உ. சோ இந்த வரிசையில தான் நீங்க போகணும். அதற்கு உயிர்மை ஒரு சொல் தொடங்கும். ஒரு சொல் ஒண்ணு உயிரெழுத்துல தொடங்கலாம். இப்ப பாருங்களேன், அன்னைங்கிறது உயிரெழுத்துல தொடங்குற ஒரு சொல். சரிங்களா? அடுத்தது நீங்க எது சொல்லுங்க, அரிச்சு, இது உயிரெழுத்துல தான் தொடங்குது. தமிழ்னு ஒரு சொல் இருக்கு, இது உயிரெழுத்து கிடையாது. தாங்கிறது உயிரெழுத்து கிடையாது. தாங்கிறது என்ன? உயிர்மை எழுத்து. அப்போ ஒரு சொல் எப்படி தொடங்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உயிர்மை எழுத்துல தான் தொடங்கும். இங்க நீங்க பாக்குறீங்க இல்லையா, இதெல்லாம் தான் உயிர்மை எழுத்துக்கள். இந்த சைடு இது நீங்க பாக்குறீங்களா, இதுதான் உயிர்மை எழுத்துக்கள். சோ ஒரு ஒரு சொல் எப்படி தொடங்கும்னா உயிர்மை எழுத்துல தான் தொடங்கும். அப்போ உயிர்மை எழுத்துல தொடங்கும் பொழுது நீங்க எந்த வரிசையை பார்க்கணும்? காங்க சாஞ்சான்னு வரிசைப்படுத்தணுமா, இல்ல கக்கா கிக்கி குக்கு அப்படின்னு கவு வரைக்கும் முடிச்சுட்டு அப்புறம்தான் ஞா வரிசையை தொடங்கணுமா அப்படின்னா, நான் ரெண்டாவதா சொன்னதுதான் கரெக்டு. நீங்க வரிசைப்படுத்தும் பொழுது க ஞ ச ஞன்னு போயிடக்கூடாது.
கக்கா கிக்கின்னு தான் போகணும். வரிசைப்படுத்தும் பொழுது கக்கா கிக்கி குக்கு இந்த வரிசை தான். ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா முதல்ல கம்பு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதுக்கப்புறம் சம்பு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதுக்கப்புறம் கால்னு ஒரு வார்த்தை இருக்கு. இப்ப இதை நான் எப்படி வரிசைப்படுத்துறது? காங்காச்சான்னு நான் போ போகக்கூடாது. காங்காச்சான்னு போனா என்ன ஆகும்? முதல் எழுத்து க, அப்ப ஃபர்ஸ்ட் கம்பு தான் வரணும் இந்த எக்ஸாம்பிள்ல. ரெண்டாவது காங்காச்சான்னு போனா ரெண்டாவதா நான் வரிசைப்படுத்த போறது என்ன? காவுக்கு அப்புறம் ஞ, ஞாவுக்கு அப்புறம் ச. சான்னு வரும்பொழுது சம்பு தான் ரெண்டாவதுன்னு சொல்லிடக்கூடாது, இது தப்பாயிடும். முதல்ல நான் என்ன செய்யணும்? கா வரிசையை முடிச்சிடணும். ஃபர்ஸ்ட் கா வரிசையில கம்பு இருக்கு. ரெண்டாவது என்ன இருக்கு? கால். ஏன்னா காவுக்கு அப்புறம் காவுக்கு தான் போகணுமே தவிர காவுக்கு அப்புறம் ஞ சேன்னு போயிடக்கூடாது. காவுக்கு அப்புறம் எங்க போகணும்? காவுக்கு தான் போகணும். அப்ப கம்புக்கு அப்புறம் கால், காலுக்கு அப்புறமா தான் சம்பு. சரியா சார்? எனக்கு உயிரெழுத்தை முதல்ல வரிசைப்படுத்தணும், அப்புறம் மெய்யெழுத்துக்கு தான் வரணும்னு சொல்லியிருக்காங்க சார். மெய்யெழுத்துல எந்த சொல்லும் தொடங்காது, மெய்யெழுத்தை தான் முதல்ல பார்க்கணும். ஆனா முதல் எழுத்துன்னு வரும் பொழுது உயிரெழுத்து தான், அது உயிர்மெய் எழுத்து தான் இருக்கும். உயிரெழுத்து இல்ல, உயிர்மெய் எழுத்து தான் இருக்கும். உயிர்மெய் எழுத்துனா என்ன? உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தது. சரியா? இக்கு கூட்டல் அ க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ரொம்ப பேசிக்ஸ் தானே. இப்போ சார் இல்ல சார் மெய்யெழுத்து தானே சார் முதல்ல வரணும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். மெய்யெழுத்து தான் முதல்ல வரணும், ஆனா முதல் எழுத்தா மெய்யெழுத்து வராது. இந்த எக்ஸாம்பிள் சொல்லவா? காக்கி. சார் காக்கிங்கிறது தமிழே கிடையாது சார். கேள்வி கேட்பாங்க, தமிழ் கிடையாதுதான். காக்கி அப்படின்னு முதல் எழுத்து இருக்கு. ரெண்டாவது எழுத்து காகம் அப்படின்னு இருக்கு. மூணாவது ஒரு சொல் இருக்கு, அது என்னன்னா காப்பு அப்படின்னு இருக்கு. நாலாவதா ஒரு சொல் இருக்கு, அது என்னன்னா காச்சு அப்படின்னு இருக்கு. இதை எப்படி வரிசைப்படுத்துறது? நல்லா கேளுங்க சார். எல்லாமே கா தான் சார், எல்லாமே காவுல தான் ஆரம்பிக்குது. அப்ப அதை விட்டுருங்க, அதை வரிசைப்படுத்த முடியாது. எல்லா சொற்களுமே காவுல தான் ஆரம்பிக்குது, அதை விட்டுருங்க. ரெண்டாவது, இங்க கா வரிசையில தான் போகணும் நான் சொன்னேன் இல்லையா? கா வரிசையில தானே போகணும். அப்ப கக்கா கிக்கின்னு இங்க ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னா இங்க ஆரம்பிக்க கூடாது. காவுக்கு முன்னாடி என்ன இருக்கு? காவுக்கு முன்னாடி இக்கு இருக்கு. அப்போ முதல் எழுத்து மட்டும்தான் நீங்க கக்கா கிக்கின்னு வரிசைப்படுத்தணும். ரெண்டாவது எழுத்துன்னு வரும் பொழுது, ரெண்டாவது எழுத்தோ மூணாவது எழுத்தோ நாலாவது எழுத்தோ வரும் பொழுது இக்கு தான் முதல்ல வரணும், அப்புறமா தான் க வரணும். புரிஞ்சுதா இப்போ? அப்ப இதை வரிசைப்படுத்துங்க. முதல்ல காக்கி, சரியா? முதல்ல என்ன வரணும்? முதல்ல இங்க எழுதுற பாருங்க, முதல்ல காக்கி தான் வரணும். அடுத்தது என்ன வரணும்? கா வரிசையை முடிச்சிடணும். சார் மெய் எழுத்து தான் முதல்ல வரணுங்கிறதுக்காக கா இக்குக்கு அப்புறம் இச்சுக்கு போயிடக்கூடாது. சார் இக்கு அப்புறம் இங்கு அப்புறம் இச்சு அப்படின்னு இந்த வரிசையில போகக்கூடாது, தப்பு. புரியுதா? காக்கி முடிச்சாச்சா? இக்குக்கு அப்புறம் என்ன? க. அப்ப அடுத்தது வர வேண்டியது காகம்.
புரியுதா நான் என்ன சொல்றேன்னா? இக்குக்கு அப்புறம் என்ன வரணும்? இந்த க வரணும். சரியா? காகம் வந்தாச்சு. இப்போ இங்க இப்பு இருக்கு, இங்க இச்சு இருக்கு. இச்சு முதல்ல வருதா, இப்பு முதல்ல வருதா? இச்சி தான் முதல்ல வருது. இச்சி முடிச்ச பிறகு இந்த வரிசையில போயிட்டு அப்புறம் இங்க இந்த வரிசையில போயிட்டு அப்புறம் இந்த வரிசையில போயிட்டு அப்புறம் இந்த வரிசையில போயிட்டு அப்புறம் இந்த வரிசையில போயிட்டு இத்துக்கு அப்புறம் தான் என்ன வருது? இந்து வருது. இந்துக்கு அப்புறம் தான் இப்பு வருது. அப்போ அப்புறமா தான் என்ன வரணும்? காப்புக்கு அப்புறமா தான், மன்னிக்கணும், காட்சிக்கு அப்புறமா தான் காப்பு வரணும். காட்சிக்கு அப்புறமா தான் காப்பு. அப்ப காக்கி, காகம், காய்ச்சி, காப்பு அப்படிதான் வரணும். முதல்ல இச்சி வரிசை, இச்சிக்கு அப்புறமா தான் இப்பு வருது. சோ நீங்க நல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுங்க. இந்த டேபிள கூட நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா உயிரெழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் சேர்ந்ததுதான் உயிர்மெய் எழுத்துக்கள் இல்லையா? அப்படியே ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா எப்பொழுதும் நீங்க இந்த அட்டவணையில லெஃப்ட் டு ரைட் தான் போகணும். பாட்டம் டு டாப், அதுல டாப் டு பாட்டம் போகக்கூடாது. எப்பொழுதுமே நீங்க எப்படி போகணும்? லெஃப்ட் டு ரைட் தான் போகணும். டாப் டு பாட்டம் தப்பு, போகக்கூடாது. இது ஞாபகம், இதாங்க கான்செப்ட். இந்த கான்செப்ட் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அனைத்துமே எளிமைதான். இப்ப நீங்க பார்க்க போற எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான். முதல் கேள்வி பாருங்க, அகர வரிசைப்படுத்தி எழுதுக. நான்கு சொற்கள் இருக்கு. நான்கு சொற்களுடைய முதல் எழுத்தும் உயிரெழுத்து தான். அப்ப உயிரெழுத்துல கொடுக்கப்பட்டுள்ள உயிரெழுத்துல எது முதல்ல வரும்? ஔ வருமா, ஈ வருமா, ஐ வருமா, ஏ வருமா? சொல்லி பாருங்க. அ, ஆ, இ, ஈ, ஈ தான் ஃபர்ஸ்ட் வருது. அப்ப ஈசன் தான் ஃபர்ஸ்ட். இ, ஈ, உ இருக்கா? இல்ல. ஊல தொடங்குற சொல் இருக்கா? இல்ல. ஏல தொடங்குற சொல் இருக்கு. அப்போ இதுதான் ரெண்டாவது வரணும். அப்புறம் ஐ, ஏ, ஐ, ஐ தான் மூணாவது. கடைசியா தான் ஔ. இப்ப இதுக்கு என்ன ஆன்சர்? ஃபர்ஸ்ட் ஈசன், ஈல தொடங்குற ஒரே ஆப்ஷன் டி தான். அதை சூஸ் பண்ணிட்டு வந்துகிட்டே இருங்க. ரெண்டு செகண்ட் தான் ஆகும். ரெண்டே செகண்ட் ஆன்சர் பண்ணிடலாம். சரி, அடுத்து பாருங்க, அகரவரிசைப்படுத்தி எழுதுக. இங்க கவனிங்க, முதல் எழுத்து எல்லாத்துக்கும் பொதுவா தான் இருக்கு. ரெண்டாவது எழுத்தும் எல்லாத்துக்கும் பொதுவா தான் இருக்கு. அப்ப மூணாவது எழுத்தை வச்சுதான் நம்ம வரிசைப்படுத்தணும். சரியா? இந்த மைங்கிறது உயிர்மெய் எழுத்து, அதனால தூக்கி கடைசியா போட்டுடலாமா? போடக்கூடாது. இன்னு, இல்லு, இல்லு இது எல்லாமே மெய் எழுத்து சார். அப்ப மெய் எழுத்தை தான் முதல்ல வரிசைப்படுத்தணுமானா இல்ல, வரிசை எழுத்துக்களை தான் முதல்ல வரிசைப்படுத்தணும். முதல்ல இக்கு, அப்புறம் க, கா அப்படியே போகணும். அதுக்கப்புறம் இங்கு, ஞ அப்படி போகணும். அப்படி பார்த்தா இந்த மூணாவது எழுத்து எடுத்துங்க, இங்க இல் இருக்கு, இங்க இல் இருக்கு, இங்க மை இருக்கு, இங்க இன் இருக்கு. சரியா? மூணாவது எழுத்து நாங்க பாருங்க, மூணாவது எழுத்து நான் நாலாவது எடுத்துட்டு இருந்தேன். இங்க மூணாவது எழுத்து ஊல இருக்கு. இங்க மூணாவது எழுத்து என்ன இருக்கு? ஊ இருக்கு. கவனமா கவனிங்க. முதல்ல இந்த இல்லு, ஊவு, மையு, இன்னு எந்த வரிசை வரும்? மா வரிசை தானே ஃபர்ஸ்ட் வரும். காங்க, சேங்க, டான, தான, ப, ம. மா வரிசை தான் முதல்ல வரும். அப்ப கடமை தான் முதல்ல.
புரியுதா? மாவுக்கு அப்புறம் என்ன வரும்? காங்க சங்க டன தன ப ம ய ர ல. அப்போ ல வரிசை. ல வரிசையை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் எழுத்து என்ன? இல்லு. அப்போ கடல். சரியா? ய ர ல வ, அதுக்கப்புறம் தான் வ. வ வரிசையில என்ன இருக்கு? ஊருக்கு, கடவுள். சரியா? மீதி உள்ள சொல் என்ன? கடன். நான் தான் கடைசியா வரும். நான் வரிசை தானே கடைசி. அப்போ கடன், கடமை, கடல், கடவுள், கடன். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேவா? மூணாவது கேள்வி பாருங்க. அகரவரிசைப்படுத்தி எழுதுக. அச்சுதன் உயிரெழுத்துல ஆரம்பிக்குது, ஊசி உயிரெழுத்துல ஆரம்பிக்குது, காகம் உயிர்மை எழுத்து, ஞானம் உயிர்மை எழுத்து. எது ஃபர்ஸ்ட் வரணும்? கண்டிப்பா அச்சுதன் தான் முதல்ல வரணும். இதான் ஃபர்ஸ்ட். ஆவுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் உயிரெழுத்துக்களை வரிசைப்படுத்திருங்க. கடைசியா தான் என்ன வருது? அதுக்கப்புறம் தான் என்ன வருது? ஊ வருது. அப்ப இது ரெண்டாவது. உயிர்மை எழுத்துல முதல்ல கா வரிசை வருமா, ஞா வரிசை வருமா? கா வரிசை தான் வரும். அப்ப இதுதான் மூணாவது, இது நாலாவது. அப்போ option A is the answer. Achuthan, ஊசி, காகம், ஞானம். அடுத்த கேள்விக்கு போலாமா? அடுத்த கேள்வி பாருங்க. அகரவரிசைப்படுத்தி எழுதுக. படித்தல், ஊக்கம், இனிமை, தமிழ். இதுல எதெல்லாம் உயிரெழுத்து? முதல்ல உயிரெழுத்து தான் வரிசைப்படுத்தணும். உயிரெழுத்துல ரெண்டு சொற்கள் இருக்கு, இனிமை, ஊக்கம். ஃபர்ஸ்ட் என்ன வரணும்? இனிமை தான் வரும். ஈ தான் ஃபர்ஸ்ட் வரணும். அப்போ இது ஒண்ணு. ஊக்கம் ரெண்டாவது வரணும். உயிர்மை எழுத்துக்கள்ல முதல்ல தா வரிசை வரணுமா, பா வரிசை வரணுமா? காங்க ச ஞ ட ந த ந. தா தான் ஃபர்ஸ்ட் வருது. அப்போ இது மூணாவது வரணும். த ந அப்புறமா தான் ப, அது நாலாவது வரணும். இனிமை, ஊக்கம், தமிழ் படித்தல். இனிமை, ஊக்கம், தமிழ் படித்தல். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஸோ அந்த வரிசை தான் ரொம்ப முக்கியம். இதை வரிசைப்படுத்துங்க. எல்லாமே வ வரிசை தான். இப்படி கேள்வி வரும். எல்லாமே வ வரிசை. வ வரிசையில முதல்ல என்ன வரணும்? வளமை தான் வரணும். ஃபர்ஸ்ட் வே தானே வரணும். வவ்வா விவி தானே வரணும். இப்போ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். பார்த்தோன்னே சொல்லிடலாம். வவ்வா வி வி வே வே வை, அதான் ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. குறிஞ்சி, நெய்தல், பாலை, மருதம். இப்படி கேட்டுருவாங்க. உடனே நீங்க குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அந்த வரிசையை ஞாபகம் வச்சுக்க கூடாது. அப்படி அதுக்காக உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்றதுக்காக தான் அந்த கேள்வி ஏற்கனவே கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கா வரிசை. கா வரிசையில தான் குறிஞ்சி வருது. அப்புறம் ஞ ச ஞ ட ந ந வரிசை வந்துருச்சு பாருங்க. க க ஞ ச ஞ ட ந த ந. சோ ந வரிசை தான் நெய்தல். அப்புறம் என்ன? த ந ப. அப்புறம் என்ன? ப வரிசைக்கு அப்புறம் ம வரிசை. ம வரிசையில மருதம். சோ குறிஞ்சி இங்க கொடுக்கப்பட்டுள்ள இல்ல, நெய்தல் ரெண்டாவது, பாலை மூணாவது, மருதம் நாலாவது. ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். பார்த்தோன்னே ஆன்சர் பண்ணலாம். கன்ஃபியூஷன் ஆனிச்சுன்னா கூட இந்த விளக்கத்தை அப்படியே கொஞ்சம் கான்செப்ட் யோசிச்சிங்கன்னா போதும். அகரவரிசைப்படுத்துங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த கேள்விக்கு முன்னாடி நான் இன்னொரு கேள்வியை டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது என்னன்னா, என்கிட்ட ஒரு நாலு வார்த்தைகள் இருக்குன்னு வச்சுங்களேன். முதல் வரிசை காகம், அடுத்த வரிசை வந்து காப்பு. அடுத்த அடுத்தது அடுத்த வார்த்தை கால். அடுத்த வார்த்தை காக்கை. இப்ப இதை வரிசைப்படுத்துங்க. எல்லாத்துலயும் கா தான் இருக்கு. ஓகேவா? சோ ரெண்டாவது சொல்ல வச்சுதான், ரெண்டாவது எழுத்தை வச்சுதான் நீங்க வரிசைப்படுத்தணும். ரெண்டாவது எழுத்துன்னு வரும்பொழுது கா வரிசையில இங்க கா இருக்கு, இங்க இக்கு இருக்கு. எது ஃபர்ஸ்ட் வரணும்? கா வரிசையில காக்கை தான் ஃபர்ஸ்ட் வரணும். ஏன்? இக்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. முதல் சொல்ல பொறுத்த வரைக்கும் தான் நீங்க உயிர்மெய் பார்க்கணும். அடுத்த சொல் பார்க்கும், அடுத்த எழுத்து பார்க்கும் பொழுது மெய் எழுத்து இருக்கான்னு முதல்ல பாருங்க. காக்கை. ரெண்டாவது என்ன வரணும்? ஆப்வியஸ்லி காகம். மூணாவது என்ன வரணும்? காப்பு வரணுமா கால் வரணுமா? காப்பு வரணுமா கால் வரணுமா? இந்த எக்ஸாம்பிள் நான் இப்படி மாத்திக்கிறேன் உங்களுடைய புரிதலுக்காக. கால், கால் எழுத தொடங்குற இன்னொரு எழுத்து சொல்லுங்க. கால் காப்பு இப்படி வச்சுக்கலாம். கால் காப்பு வச்சுக்கலாமா? இப்ப கவனிங்க, இங்கேயும் முதல் ரெண்டு எழுத்து கால் தான், இங்கேயும் முதல் ரெண்டு எழுத்து கால் தான். ஆனா இது ரெண்டே எழுத்து தான், இது அஞ்சு எழுத்து இருக்கு. இப்ப இதுல எதை ஃபர்ஸ்ட் போடுறது? ரெண்டு எழுத்து இருக்குல்ல, அதை தான் முதல்ல போடணும். அப்ப இதுதான் தேர்ட் வரும், இது ஃபோர்த் வரும். புரிஞ்சுதா நான் என்ன சொல்றேன்னு? காக்கை, காகம், கால், கால் காப்பு. ஓகே, நல்லா கேளுங்க. இதுல மொத்தம் அஞ்சு எழுத்து இருக்கு, இதுல ரெண்டே எழுத்து தான் இருக்கு. ஆனா ரெண்டுத்துக்குமே ரெண்டு எழுத்து பொதுவா இருக்குன்னா சின்னதை தான் முதல்ல போடணும். அந்த ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த கேள்வி நீங்க வந்தீங்கன்னா போதும். இதுல பாருங்க, எல்லாமே மே தான். மே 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 அப்படி வரும் பொழுது ரெண்டாவது எழுத்து பாருங்க. ரெண்டாவது எழுத்துல லா வரிசை தான் எல்லாமே. லா வரிசையில ஃபர்ஸ்ட் என்ன வரணும்? இல்லு வரணும். ரெண்டாவது எழுத்து இல்லு தான் வரணும் முதல்ல. சரிங்களா? இந்த ரெண்டாவது எழுத்தை நம்ம பார்க்க போறோம். லா, இல்லு, இல்லு, லா. இதுல ஃபர்ஸ்ட் என்னத்தை போடுறது? குறைந்த எழுத்துக்கள் இருக்கிறது இதுதான். அப்ப மேல். அடுத்தது மேல் வரி, மேல் வரி. அடுத்து என்ன பாருங்க, மேலாடை இருக்கு, மேலாக்கு இருக்கு. எது ஃபர்ஸ்ட் வரணும்? மூணாவது எழுத்தை மட்டும் இப்ப எடுத்துக்கிறோம் அப்படின்னா, முதல் ரெண்டு எழுத்து மேலா, மூணாவது எழுத்து இக்கு இருக்கு, இங்க டை இருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன வரணும்? காவரிசை தான் வரணும். அப்ப மேலாக்கு தான் ஃபர்ஸ்ட், மேலாக்கு. அதற்கு பிறகு என்ன வரணும்? மேலாடை. புரிஞ்சுதா? அவ்வளவுதான், வெரி சிம்பிள். சோ ஒரு சொல் நான்கு எழுத்துக்கள், இன்னொரு சொல் ரெண்டே எழுத்து. இந்த ரெண்டு சொல்லுலையுமே முதல் எழுத்து முதல் இரண்டு எழுத்துக்கள் சேம் தான் அப்படின்னா குறைவான லெட்டர்ஸ் எந்த வார்த்தையில் இருக்கோ அதுதான் ஃபர்ஸ்ட் வரணும். புரியுதா? இங்கேயும் கவனிங்க, இங்க மேலாடை, இங்க மேலாக்கு. இது மூணு, அது நாலு. இப்போ நீங்க அந்த விதியை இங்க போட முடியாது. மேலாங்கிறது பொதுவா இருக்கு, மூணாவது சொல்ல மூணாவது எழுத்தை பாருங்க. இது டை, இது இக்கு. முதல்ல எந்த வரிசை வரணும்? கா வரிசை வரணும். அப்புறமா தான் டா வரிசை வரணும். எனவே மேலாக்கு மேலாடை என்பதுதான் சரி. எது சரியான ஆன்சர்? எது சரியான ஆன்சர்னா முதல்ல மேல், மேல்ல இங்கதான் ஆரம்பிக்குது. மேல், மேல்வரி, மேலாக்கு, மேலாடை, இதுதான் சரியா இருக்கு. ஓகேவா? சரி, இது ஹோம்ஒர்க் ஒன்னு. ஹோம்ஒர்க் ஒன்னுக்கு என்ன ஆன்சர்? முதல்ல வீடியோ பாஸ் பண்ணிட்டு என்ன ஆன்சர்னு பார்த்து கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஹோம்ஒர்க் டூ, வீடியோ பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்க. அடுத்தது ஹோம்ஒர்க் த்ரீ. இது எல்லாத்துக்கும் எது சரியான ஆன்சர்னு சொல்லுங்க. நான் சரியான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நாளைக்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல போடுவேன். ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல போடுவேன். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வரப்போற டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக நறுந்தொகை அப்படின்னு ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம். நறுந்தொகை test batch for group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாமினேஷன். நீங்க அந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன், அந்த வீடியோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உங்களுக்கு அந்த ஷெடியூல்லாம் ஓகே அப்படின்னா நீங்க அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? டேக் கேர் நண்பர்களே. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.